ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் இப்போ அடிக்கிற வெயிலுக்கு உங்களுக்கு குளு குளுன்னு நல்லா மில்க் ஷேக் தான் ரெடி பண்ண போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் மில்க் ஷேக் ரெடி பண்ணுறதுக்காக ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். ஒரு அரை கப் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். ஒரு அரை மணி நேரமாக இதை நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை வேக வச்சுக்கலாம் நம்ம. இப்போ இந்த ஜவ்வரிசியை வேக வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் நம்ம இந்த ஜவ்வரிசியை ஊற வச்ச ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ ஜவ்வர் ஜவ்வரிசியை வேக வைக்கிறதுக்கு ஒரு கப் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இப்போ அந்த தேங்காய் பாலை ஜவ்வரிசியோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஜவ்வரிசி வேகிறதுக்குள்ளே நம்ம அடுத்த மில்க் ஷேக்கு ரெடி பண்ணிடலாம். நான் மில்க் ஷேக் ரெடி பண்ணுறதுக்காக மூணு முந்திரி, ஆறு பாதாம், ரெண்டு பேரிச்சம்பழம் நல்லா நான் ஊற வச்சுருக்கேன். நைட்டு ஃபுல்லாக நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த பாதாமில் உள்ள தோலை மட்டும் நம்ம நீக்கிடலாம். உங்களுக்கு நல்லா ஊறிடுச்சுன்னா தோல் வந்து சீக்கிரமாக வந்துடும். பாதாம் எல்லாம் நல்லா தோல் நீக்கியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நம்ம ஊற வச்ச அதே தண்ணியவே கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாதாம், முந்திரி, பேரிச்சம்பழம் எல்லாம் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம மில்க் ஷேக் ரெடி பண்ணிடலாம். இப்போ நாம் ஒரு கிளாஸில் தேவையான அளவு பால் சேர்த்துக்கலாம். இது காய்ச்சின பால், எந்த பால் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் இது. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை இந்த பாலில் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்ச பேஸ்டெல்லாம் நல்லா சேர்த்தாச்சு பாலில். இதில் ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
நல்லா கலந்து விட்டாச்சு. இது மேலே கட் பண்ண முந்திரி, பாதாம், பிஸ்தா இது மாதிரி எல்லாம் சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இந்த மில்க் ஷேக்கை அப்படியே கொண்டு போய் நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு மணி நேரம் ஃப்ரீசரில் அப்படியே வச்சிடலாம். பாதாம் மில்க் ஷேக் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது நம்ம கோகோனட் மில்க் ஷேக் ரெடி பண்ண போகிறோம். இதில் ஒரு அரை கிளாஸ் பால் சேர்த்துக்கலாம். இதுவும் காய்ச்சி ஆறி வச்ச பால். இதுவும் எந்த பாலாக இருந்தாலும் உங்களுக்கு ஓகே தான். ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம ஏற்கனவே தேங்காய் பாலில் வேக வச்ச ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் பாலில் வேக வச்ச ஜவ்வரிசி ஃபுல்லாக நம்ம சேர்த்தாச்சு. இது மேலே கொஞ்சமாக நம்ம முந்திரி பாதாமெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சதெல்லாம் கொஞ்சம் மேலால் போட்டுக்கலாம். இப்போ கோகோனட் மில்க் ஷேக்கும் ரெடி ஆகிடுச்சு. இதையும் ஒரு ரெண்டு மணி நேரம் கொண்டு போய் நம்ம ஃப்ரீசரில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ரெண்டு மணி நேரம் நான் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா ஜில்லுன்னு உங்களுக்கு மில்க் ஷேக் ரெடி ஆகிடுச்சு. கோகோனட் மில்க் ஷேக், பாதாம் மில்க் ஷேக் ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வெயிலுக்கு குளு குளுன்னு இருக்கும் நல்லா குடி சாப்பிட்டீங்கன்னா. இந்த மாதிரி நீங்களும் வீட்டிலேயே நல்லா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து ஜில்லுன்னு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.